Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
கால்வாயில் வீசிய திடீர் துர்நாற்றம், கொத்து கொத்தாக கிடந்த உயிர்கள், கொதிக்கும் நாட்டாக்குடி கிராமத்தினர், வீசிச் சென்ற மர்ம நபர்கள் யார்? தெரியாமல் திணறும் மக்கள்.
சார், நாங்கள் கம்மாயை நம்பி தான் இருக்கோம். இந்த ஊரை நம்பி தான் இருக்கோம். நாங்கள் ப பத்து வருஷம் ஆச்சு விவசாயம் பண்ணி, வேலிக்கருவை முளைச்சி போச்சு. அங்கிட்டு இங்கிட்டு இந்த ஊரை நம்பி ஒரு பிள்ளையும் பொழப்பு இல்லை. இந்த ஊரை நம்பி நாங்கள் இருக்க முடியலை. பிள்ளையெல்லாம் எல்லாம் பிள்ளையெல்லாம் ஓடி போயிடுச்சு. ஒன்று இந்த ஒரு ஊரை பார்த்துட்டு பொண்ணு குட்டி யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இது வந்து எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து இந்த க கம்மாயில் குப்பையை கொட்டவும், துணியை கொட்டவும், இது கோழியை கொண்டாந்து கொட்டவும், நாயை அடித்து கொண்டாந்து போடவும், இந்த ஊரில் ரொம்ப அநி ரோடு மேலே இருக்கவும் ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க. இங்கிட்டு உள்ளவங்க வந்து கொட்டி கொட்டி போடுறாங்க. எங்களால் இருக்க முடியல. எங்களுக்கு சீக்கு சரங்கு அதனால வருது. அந்த தண்ணியை நாங்கள் குடிக்க முடியலை. எங்களுக்கு ஆற்றை நம்பி தான் நாங்கள் பொழப்பு வெட்டிக்கிட்டு இருக்கோம். ஆடு மாட்டுக்கு இந்த தண்ணியை தான் ஊற்றுறோம். இந்த ஆடு குடிக்கிறதும் இந்த தண்ணி தான், குளிக்கிறதும் இந்த தண்ணி தான், பாத்திரம் பண்டம் கழுவுறதும் இந்த தண்ணி தான். நாங்கள் என்ன செய்ய முடியும்? எங்களுக்கு வந்து நல்லபடியாக அதை பார்த்து ந நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு செஞ்சு கொடுங்க. லட்சுமி.
சிவகங்கை மாவட்டம் மாத்தூர் ஊராட்சிக்குட்பட்டது நாட்டாக்குடி கிராமம். இந்த கிராமத்தை சுற்றியுள்ள மாத்தூர், சித்தலூர், இளங்குடி ஆகிய கிராமங்களில் சுமார் நானூறு ஏக்கரில் விவசாயம் செய்யப்பட்டு வருகிறது. இதனால் நீர்நிலை பகுதியான ஏரி குளங்களை நம்பித்தான் மாத்தூர் ஊராட்சியில் உள்ள கிராம மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் நாட்டாக்குடி செல்லும் சாலையில் உள்ள கால்வாயில் திடீரென கடுமையான துர்நாற்றம் வீசியுள்ளது. இதனால் சந்தேகமடைந்த கிராமத்தினர் கால்வாய்க்கு அருகில் சென்று பார்த்துள்ளனர். அதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இறந்த பிராய்லர் கோழிகளை மர்ம நபர்கள் ஊருக்கு ஒதுக்குப்புறமான கால்வாயில் வீசிச் சென்றது தெரிய வந்தது. நீண்ட நேரம் கடந்ததால் கால்வாய் நீரில் இருந்த பிராய்லர் கோழிகள் கலந்து நோய் தொற்று ஏற்படும் அளவிற்கு அபாயகரமாகவும் அசுத்தமாகவும் இருப்பதாக இப்பகுதி கிராமத்தினர் குற்றம் சாட்டுகின்றனர். ஏற்கனவே கடுமையான குடிநீர் பிரச்சனை உள்ள இடமான நாட்டாக்குடி கிராமத்தில் உள்ள நீர்நிலையில் இப்படி இறந்த பிராய்லர் கோழிகளை வீசி சென்றதால் வாழ்வாதாரமே பாதிக்கப்படும் என்று கிராமத்து மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். விரைந்து கழிவுகளை கால்வாயில் வீசி செல்வதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். இது குறித்து பேசும் கிராமத்து மூதாட்டி, நாங்க இந்த கால்வாய்களை நம்பித்தான் உள்ளோம். இதுல கோழி உள்ளிட்ட கழிவுகளை கொட்டுனா என்ன செய்யறது? ஆத்தா நம்பித்தான் எங்க பொழப்பு இருக்கு. இப்படி கழிவுகளை கொட்டிட்டு போகிறதால கிராமத்துல பலருக்கு நோய் தொற்று ஏற்படுகிறது. ஏற்கனவே குடிநீர் தட்டுப்பாடு உள்ள இடமா இது இருக்கு. அது தெரிஞ்சும் இப்படி சமூக விரோதிகள் சிலர் குப்பையை வீசிட்டு போறாங்க. இந்த கோழி கழிவுகளால் கிராமம் முழுவதும் துர்நாற்றம் வீசுகிறது. விரைந்து அரசு அதிகாரிகள் இது குறித்து விசாரணை நடத்தி மர்ம நபர்களை தண்டிக்க வேண்டும். இது போன்று இனி ஒரு சம்பவம் நடைபெறாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று மூதாட்டி கோரிக்கை வைத்தார்.
சிவகங்கை மாவட்டம் மாத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட கால்வாயில் மர்ம நபர்கள் இறந்த பிராய்லர் கோழிகளை வீசிச் சென்றதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாக கூறும் சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.